நூற்றி எட்டு என்ற மந்திர எண் பின்னணியில் உள்ள சுவாரஸ்யமான உண்மைகள். தற்போது நூற்றி எட்டு என்றால் அது ஓர் அவசர கால உதவி எண் என்பது பலருக்கும் தெரியும். நூற்றி எட்டு அவசர எண் என்பது வெறும் ஒரு சீரற்ற எண் மட்டுமல்ல, நமது இந்திய கலாச்சாரத்தில் அறிவியல் மற்றும் ஆன்மீக முக்கிய தத்துவத்தையும் கொண்டுள்ளது என்பது தெரியுமா? அதை பற்றி இப்பதிவில் பார்ப்போம். இந்து மதத்தில் நூற்றி எட்டு என்பது புனிதமான எண். விஷ்ணு மற்றும் சிவபெருமானுக்கு தலா நூற்றி எட்டு பெயர்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. தாண்டவம் எனப்படும் சிவபெருமானின் பிரபஞ்ச நடனம் நூற்றி எட்டு தோரணைகளை கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் வைணவத்தில் விஷ்ணுவின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் உள்ளன. ருத்ராட்ச மாலையில் நூற்றி எட்டு மணிகள் உள்ளன. நூற்றி எட்டு முறை ஜபம் செய்வது புனிதமாக கருதப்படுகிறது. இந்து மதம் மற்றும் புத்த மதத்தில் நூற்றி எட்டு என்ற எண்ணுக்கு மாய சக்திகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. சாதுக்கள் நூற்றி எட்டு மணிகளை கொண்ட மாலையை மந்திரங்களாக பயன்படுத்துகிறார்கள். ஒரு ஜபத்தை நூற்றி எட்டு முறை மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் முடிக்கலாம். இது மாலையில் உள்ள நூற்றி எட்டு மணிகளால் அளவிடப்படுகிறது. கிறிஸ்துவ மதத்தில் உண்மையில் மற்றும் மன்னிக்க என்ற வார்த்தைகள் பைபிளில் திருத்தப்பட்ட பதிப்புகளில் நூற்றி எட்டு முறை பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் நூற்றி எட்டு ஒரு தேவதை எண்ணாக கருதப்படுகிறது. இது ஆதரவு மற்றும் ஊக்கத்தின் செய்தியாக நம்பப்படுகிறது. யோகா அல்லது தியானம் பயிற்சி செய்யும் போது நூற்றி எட்டு எண் ஆன்மீக நிறைவை குறிப்பதால் அது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. பிராணாயாமத்தின் போது நூற்றி எட்டு என்பது சுழற்சியை முடிக்க சிறந்த எண். சூரிய வணக்கம் பெரும்பாலும் பன்னெண்டு ஆசனங்களை கொண்டது. ஒன்பது சுற்றுகளில் செய்யப்படுகிறது. மொத்தம் நூற்றி எட்டு. நூற்றி எட்டின் முக்கியத்துவத்திற்கான அறிவியல் விளக்கம் ஆச்சரியமளிக்கிறது. பூமி மத்திய ரேகையில் பூமியின் வட்டம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு மைல்கள். அதே நேரத்தில் சூரியனின் விட்டம் சுமார் நூற்றி எட்டு மடங்கு, அதாவது எட்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான சராசரி அல்லது நடுப்புள்ளி தூரம் இது சூரியனின் விட்டத்தை விட நூற்றி எட்டு மடங்கு அதிகம். சந்திரனின் விட்டம் இரண்டாயிரத்தி நூற்றி எண்பது மைல்கள். பூமியிலிருந்து சந்திரனுக்கான சராசரி தூரம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு மைல்கள். மீண்டும் இது சந்திரனின் விட்டத்தைப் போல சுமார் நூற்றி எட்டு மடங்கு அதிகம். இந்த கணக்கீடு அம்சங்கள் அனைத்தும் நூற்றி எட்டையே ஒரு சிறப்பு எண்ணாக ஆக்குகின்றன. ஆயுர்வேதத்தில் மனித ஆன்மா ஒரு பயணத்தில் நூற்றி எட்டு நிலைகளை கடந்து செல்கிறது என்று நம்பப்படுகிறது. ஆயுர்வேதத்தில் சக்கரங்கள் என்பது ஆற்றல் கோடுகள் வெட்டும் புள்ளிகளை தவிர வேறில்லை. இதய சக்கரத்தை உருவாக்க மொத்தம் நூற்றி எட்டு ஆற்றல் கோடுகள் ஒன்றிணைகின்றன என்றும் இந்த சக்கரங்கள் ஒவ்வொன்றும் உடல் மற்றும் மனதை வளர்க்கின்றன என்றும் கூறப்படுகிறது. இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டின் பிரிவு நூற்றி எட்டு ஒரு நபரின் மரணத்தை ஊக்குவிப்பதற்கான வழிகாட்டியை குறிக்கிறது. அதற்கு ஆதாரம் இல்லாதிருந்தால் ஏழு ஆண்டுகளாக அந்த நபரிடமிருந்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றால் அந்த நபர் இறந்துவிட்டார் என்பதை நிரூபிக்க பிரிவு செயல் நூற்றி எட்டு செயல்படுத்தப்படுகிறது.
நூற்றி எட்டு மர்ம ஸ்தானங்கள் என வர்மக்கலை கூறுகிறது. குங்ஃபு கலை உடலில் நூற்றி எட்டு அழுத்த புள்ளிகள் இருப்பதாக கூறுகிறது. மனித மனதின் ஆசைகளும் நூற்றி எட்டு விதமாக வகைப்படுத்த உள்ளன. சீக்கிய குருமார்கள் நூற்றி எட்டு முடிச்சுக்கள் உள்ள கம்பளி ஜபமாலையை பயன்படுத்துவார்கள். நூற்றி எட்டு சக்தி நாடிகள் உடலின் பல்வேறு பாகங்களிலிருந்து இருதய ஸ்தானத்தில் குவிவதாக தந்திர சாஸ்திரம் கூறுகிறது. நூற்றி எட்டு என்பது வரையறுக்கப்பட்ட எண்ணாக இருந்து கொண்டு வரம்பற்ற நிலையை உணர்த்துகிறது. ஒன்று என்பது கடவுளை அல்லது உயிர் உண்மையையும், பூஜ்ஜியம் என்பது சூன்யத்தை அல்லது ஆன்மீக சாதனையில் முழுமையும், எட்டு என்பது எட்டு திக்கிலும் உள்ள எல்லையற்ற ஆகாயத்தையும் குறிக்கும். பௌத்தம் மற்றும் இந்து மதம் இரண்டும் ஒவ்வொரு மனிதனுக்கும் நூற்றி எட்டு வகையான உணர்வுகள் இருப்பதாக நம்பப்படுகின்றன. இவற்றில் முப்பத்தி ஆறு உணர்வுகள் அவர்களின் கடந்த காலத்தைச் சுற்றியும், முப்பத்தி ஆறு நிகழ்காலத்தைச் சுற்றியும், மீதமுள்ள முப்பத்தி ஆறு உணர்வுகள் அவர்களின் கனவுகள் மற்றும் எதிர்கால லட்சியங்களை அடிப்படையாக கொண்டவை. உடலின் உட்புற வெப்பநிலை நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் எட்டும்போது உடலில் உள்ள முக்கிய உறுப்புகள் செயல்படத் தொடங்கும் என்கிறது மனித அறிவியல். கூடைப்பந்து விளையாட்டில் பயன்படுத்தப்படும் பந்தில் சரியாக நூற்றி எட்டு தையல்கள் இருப்பதாக கூட ஆச்சரியம்தானே?